வணக்கம். தலைப்பு: திருமணங்கள் தோல்வி ஏன்? ஜோதிட ரீதியில் திருமண பொருத்தம் பார்ப்பதில் உள்ள குளறுபடிகளே திருமணங்கள் தோல்வியடைய காரணம். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றது என்று சொல்வார்கள். தற்போது ஒரு சிறிய பொருளை வாங்குவதற்கு கூட நிறைய நேரம் செலவழிக்கும் நாம் பெரிய விஷயமான திருமணத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதே என் கருத்து. மிக முக்கியமாக வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க ஜாதகங்களை கவனமுடன் பரிசீலிப்பது மிகவும் முக்கியம். சரி, திருமணத்திற்கு பொருத்த நடைமுறையை பார்ப்போம். முன்னோர்கள் விவாக சக்கரம் என்ற முறையை பயன்படுத்தி திருமண பொருத்தம் பார்த்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நட்சத்திர பொருத்தம், பெயர் பொருத்தம், பெயரின் முதல் எழுத்து, இன்னும் பல முறைகளில் திருமண பொருத்தம் பார்த்திருக்கிறார்கள். கந்தர்வ மணம் எனும் காதல் திருமணங்கள் கூட எதுவுமே பார்க்காமல் அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை நடந்தேறி வருகிறது. அதில் வெற்றியும் உண்டு, தோல்வியும் உண்டு. பத்து பொருத்த நடைமுறையை பின்னர் வந்ததாகத்தான் தெரிகிறது. 100 வருடங்களுக்கு முன்பு நிறைய பேருக்கு ஜாதகமே இருக்க வாய்ப்பு மிகவும் குறைவு. முக்கியஸ்தர்களுக்கு மட்டுமே இருந்திருக்கும். தற்கால சமூக பொருளாதார சூழ்நிலைகள் வெகுவாக மாறிவிட்ட நிலையில் பத்து பொருத்த நடைமுறையை கைவிட்டு தற்கால சூழ்நிலைக்கு ஏற்ப பொருத்தம் பார்ப்பது மிகவும் அவசியம். இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று என்ற பாடல் வரிகள் நினைவுக்கு வருகிறது. தற்காலத்தில் பெண்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, சம உரிமை, சொத்துரிமை, சமூக அந்தஸ்து என கடந்த காலங்களை விட வெகுவாக முன்னேறி உள்ளார்கள். திருப்பூரில் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் ஏற்பட்ட விபரீதம் தமிழகம் தாண்டி வைரலானது. பத்திரிகைகள் தரம் தாழ்ந்து பாதிக்கப்பட்டவர்களை திரும்ப திரும்ப பேட்டி எடுப்பதும் மீண்டும் மீண்டும் அதை ஒளிபரப்பியும் வருகிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீள உதவி செய்தால் நல்லாயிருக்கும். இந்த திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கப்பட்டதா என்பது தெரியாது. எனினும் 10 பொருத்தத்தை விட லக்ன பொருத்தம், ராசி பொருத்தம், தசா சந்தி, 6 8 அதிபதி தசா, யோக தசா நடப்பில் உள்ளதா, 7ஆம் அதிபதி தசா, இந்த தசாக்கள் நடத்தும் தசா நாயகர்களுக்கு குரு பார்வை உள்ளதா எனவும் கோச்சார ரீதியில் உள்ள கிரக நிலைகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். பொருத்தம் பார்க்கும் புத்தகமோ சாஃப்ட்வேரோ பயன்படுத்துவதை விட இந்த மாதிரி பொருத்தங்கள் பார்ப்பது மிகுந்த பலனை தரும். குறிப்பாக 6ஆம் அதிபதி தசா, 8ஆம் அதிபதி தசா, பாதகாதிபதி மாரகாதிபதி தசா, பாவர்களுடன் இணைந்த தசா, நீச கிரகத்தின் தசா வரும்போது அது சார்ந்த துன்பங்களை ஜாதகர் கட்டாயம் அனுபவித்தாக வேண்டிய சூழ்நிலை வரும். ஒருவரது ஜாதகத்தை பார்த்த உடனேயே சொல்ல முடியும் ஒருவன் நல்லவனா கெட்டவனா என்று.
லக்னம்தான் ஜாதகர். லக்னத்தில் அமர்ந்த, லக்னத்தை பார்த்த கிரகங்களே ஜாதகரை பற்றி சொல்லும். ஒருவன் குணவானா குணங்கெட்டவனா என லக்னத்தை மட்டுமே வைத்து தெரிந்து கொள்ள முடியும். இரண்டாம் இடம் கையில் உள்ள பணம், நகை, புதிய குடும்ப உறுப்பினர்கள் போன்றவற்றை குறிக்கும். மூன்றாம் இடம் சகோதர தைரிய வீரியஸ்தானத்தையும், நான்காம் இடம் கற்பு, ஒழுக்கம், தாய், வீடு, வண்டி வாகனம், சொத்துக்கள் போன்றவற்றையும், ஐந்தாம் இடம் பூர்வீகத்தையும் புத்திர பாக்கியத்தையும், ஆறாம் இடம் கடன், நோய், வழக்கு, விவாகரத்து, வெற்றி போன்றவற்றையும், ஏழாம் இடம் களத்திரம், பார்ட்னர், தொழில், வியாபாரம், வெளிநாடு போன்றவற்றையும், எட்டாம் இடம் ஆயுள், பெண்ணுக்கு மாங்கல்யம், உயில், விபத்து, கண்டம், திடீரென எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்கள் போன்றவற்றையும், ஒன்பதாம் இடம் தந்தை மற்றும் பாக்கியங்களையும், 10ஆம் இடம் தொழில், வேலை, மாமியாரையும், 11ஆம் இடம் லாபம், இரண்டாம் திருமணம், அபிலாசைகள், நண்பர்கள், மூத்த சகோதரர்களையும் குறிக்கும். 12ஆம் இடம் விரயம், செலவு, போகம், தூக்கம். இப்படி ஒவ்வொரு பாவகமும் ஒவ்வொரு கதையை சொல்லும். தற்காலத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், பிரிவினைகள் ஏற்படுவது வலுவில்லாத ஜாதகங்களை இணைப்பதே ஆகும். ஜாதக வலு என்பது லக்னம், லக்னாதிபதி வலுவே ஆகும். இந்த வலு லாப நஷ்டங்களை தாங்கும், அதை சமாளிக்கும் வல்லமையை ஜாதகருக்கு தருகிறது. நடப்பு தசாபுக்தி அதற்கு துணை நிற்கும். உயிரிழந்த பெண்ணுக்கு கண்டிப்பாக லக்னம், லக்னாதிபதி கெட்டிருக்க வேண்டும் அல்லது பலம் இழந்திருக்க வேண்டும். நிச்சயமாக தசாபுக்தியும் சரியாக இருந்திருக்க வாய்ப்பில்லை. அதிமுக்கியமான பாவகங்களில் செவ்வாய் ராகு, செவ்வாய் சனி, சனி ராகு போன்ற பாவகிரகங்களின் சேர்க்கை மிகுந்த தாக்கத்தை அதன் தசாபுக்திகள் ஏற்படுத்தக்கூடியது. இது மட்டுமல்ல, பெற்றோர்களின் அவசரமும் அவர்களே முடிவு செய்துவிட்டு ஒரு ஒப்புக்காக ஜாதகம் பார்ப்பதும் ஒரு காரணம். விதி வலியது என்பதற்கிணங்க குறிப்பிட்ட நாளில் ஜாதகம் பார்க்கும் ஜோதிடரின் கண்ணையும் மறைக்கும் வல்லமை விதிக்கு உண்டு. இதனால் சரியாக பார்க்க தவறுவதும் நடக்கும். பிறந்த ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, ஆயுட்காரகன், சனி பகவான் இவர்கள் அந்த பெண்ணுக்கு கெட்டிருக்க வேண்டும். தவிர பாதகாதிபதி, மாரகாதிபதி இவர்களின் தொடர்பும் இருந்திருக்க வேண்டும். இறுதியாக அந்த குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கை என்பது ஒரு வரம். அதை ரசித்து அடுத்தவரை காயப்படுத்தாமல் துன்பப்படுத்தாமல் தானும் வாழ்வது சிறந்ததாகும். ஆண்களால் பெண்கள் பாதிக்கப்பட்டோர் ஒருபுறம் இருக்க, பெண்களாலும் நிறைய ஆண்கள் பாதிக்கப்படுவது அதிகரித்து வருகிறது. இது மீடியாக்களில் வருவதில்லை. எதுவாயினும் பெற்றோர்கள் தங்கள் அந்தஸ்துக்காக பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வதை விட்டு வாழ்க்கைக்காக, பந்தத்திற்காக திருமணம் செய்து வையுங்கள். வாழ்வு சிறக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.